கொடுத்துருக்கேன். எனக்கு 3 நாள் தான் அதை அடிச்சு இன்னும் 2-3 விவசாயிகளுக்கு ஒரு 10 பேருக்கு வாங்கி கொடுத்துருக்கேன். அது வேணால் ஒரு ஸ்ப்ரே பண்ணி பாருங்கள். அதோட வேணால் அந்த இது போரான் போட்டு வேணால் கொடுத்து பாருங்கள்.
ஆ சரி.
போரான் எத்தனை டைம் வருது?
ஆ எட்டுங்க.
8 5 120. நீங்கள் 150 கிராம் இருக்குது. ஒரு டேங்க் சேர்த்து போட்டு வேணால் அடிச்சு பாருங்கள்.
ஆ சரி.
10 150 கிராம் பாக்கெட்டாக இருக்குது.
ம்.
அதோட 8 டேங்கில் ஒரு 150 மில்லி போரான் எல்லாம் கலந்து கொடுத்து பாருங்க.
இங்கே ஆஃபீஸில்.
இது 2 ஸ்ப்ரே ஒரு டேங்க் 20 மில்லி மட்டும் போட்டு கொடுங்க. கொடுத்து பாருங்கள்.
ம்.
கொடுத்து கொஞ்சம் வித்தியாசப்படுத்துங்க.
இப்போ இந்த இதுக்கு என்ன இந்த கீழே இருக்கிற
இந்த நோய்க்கு தானே இது வந்து ரசாயனம் கொடுத்தீங்கன்னா ரிடோமில் கொடுக்கலாம்.
ரெடோ மில்லு.
ரிடோமில் கொடுக்கலாம்.
ஆ சரி.
0.5 கிராம் தான் கொடுக்கலாம். அரை கிராம் தான் கொடுக்கலாம்.
ஆ சரி.
3 கிராம் தான் மொத்தத்துக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 லிட்டர் தண்ணிக்கு அரை கிராம் தான் கொடுக்கணும்.
ம் சரி.
ஆனால் நம்ம வெள்ளரியிலாம் கூட கொடுப்பானுங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, இதை ஒரு இயற்கை மருந்து இருக்கு.
ஆ ஆ ஆ.
நான் சாட்டை வேணால் நைட் கேட்டு உங்களுக்கு நான் கூப்பிட்றேன்.
ஆ ஆ சரி.
என்கிட்ட ஒரு 100 கிராம் நம்ம இருக்குது.
ஆ சரி.
அது தனியாக வந்து 1 கிலோ பாக்கெட்டை வாங்கிட்டு வந்துருக்கிறாரு.
ம்
அதெல்லாம் போய் 100 கிராம் 50 கிராம் வாங்கி இந்த சமைக்கல இதே மாதிரி.
ம் ம்.